பிதாவாகிய தேவனுக்கே கர்த்தர் இயேசு கிறிஸ்து மூலமாக மகிமை உண்டாவதாக. என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். பஸ்கா கால சிந்தனைகள். இயேசு சீஷர்களுக்கு ஆறுதல் அளித்தல். ஒருவன் தன் சிநேகிதனுக்காக தன் ஜீவனை கொடுக்கிற அன்பிலும் அதிகமான அன்பு ஒருவரிடத்திலும் இல்லை. யோவான் பதினைந்து பதிமூன்று. மகா பெரிய ரட்சிப்பின் திட்டத்தில் வெளிப்படுத்தப்பட்ட தேவன் மற்றும் கிறிஸ்துவின் அன்பு ஒரு தியாக அன்பு. ஆகையால் கிறிஸ்துவின் சரீர அங்கங்களாக அழைக்கப்பட்டவர்கள் இப்படிப்பட்ட அன்பை உடையவர்களாக இருக்க வேண்டும். பல்வேறு சுபாவங்களில் உள்ள ஜீவிகளில் வைக்கப்பட்டுள்ள இந்த அன்பு தேவனுடைய பூர்ண பிரமாணம் கேட்கிற அன்பல்ல, அதற்கும் மேலான அன்பாகும். கிறிஸ்துவின் மரணத்தால் விலை கொடுத்து வாங்கப்பட்ட இந்த ஜீவனை மகிழ்ச்சியுடன் கொடுக்கிற ஒரு அன்பாக இது இருக்கின்றது. இந்த ஜீவன் தங்கள் கர்த்தரும் தலையுமானவரோடு கூட ஒரு தியாக பலியாக வைக்கப்பட்டுள்ளது. ஊழியத்தில் சகோதரர்களுக்காக நமது ஜீவனை கொடுக்கின்றோம். கிறிஸ்துவின் பலியின் புண்ணியம் நம்மேல் சாற்றப்பட்டு நாம் தேவனுக்கு முன்பாக பூர்ணராக எண்ணப்படும்படி செய்யப்படுவதால் இந்த பலி ஏற்புடையதாக இருக்கின்றது. அப்போஸ்தலர் கூறுவது போல் நாம் சகோதரர்களுக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாயிருக்கின்றோம். சகோதரர்கள் நமது ஜீவனை கேட்க மாட்டார்கள், நாமும் அவர்களது ஜீவனை கேட்க மாட்டோம். ஆனால் நமக்கு சந்தர்ப்பம் இருப்பதால் நாம் அதை எல்லோரும் சந்தோஷமாக செய்ய வேண்டும். Reprints five six four three. Amen.